கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நம் சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் முக்கியமான தலைப்பு ஆவிக்குரிய மந்தத்தின் ஆபத்து. வேத போதனையின்படி ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய சோம்பல் அல்லது மந்த நிலை நுழையும் போது சில தெளிவான அறிகுறிகள் வெளிப்படும். இந்த அறிகுறிகளை நாம் அறிந்தால்தான் நம்மில் அந்த ஆபத்து நுழையும் போது உடனடியாக நாம் மனம் திரும்பி கிறிஸ்துவுக்காக விசுவாசத்தில் எழுந்து நிற்க முடியும். அவை என்னவென்று இப்போது பார்க்கலாம். முதலாவதாக, ஆவிக்குரிய கடமைகளில் வாஞ்சையின்மை. ஒரு காலத்தில் நீங்கள் வாஞ்சையோடு செய்த முக்கியமான பரிசுத்த கடமைகள் இப்போது வெறும் சடங்குகளாக மாறியிருந்தால் நீங்கள் ஆவிக்குரிய மந்தத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஜெபம். உங்கள் ஜெபம் இப்போதெல்லாம் வெறுமனே வார்த்தைகளை மட்டும் உச்சரிப்பதாக இருக்கிறதா? ஆத்துமாவின் பாரமோ தேவனுடன் நெருங்கி பேசும் ஆசையோ இல்லாமல் ஜெபத்தை ஒரு சுமையாக கருதுகிறீர்களா? தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும்போது அது உங்கள் ஆத்துமாவுக்கு இனிமையை தரவில்லையா? வெறுமனே ஒரு பக்கத்தை அல்லது அதிகாரத்தை சீக்கிரமாக முடிப்பதற்காக வாசிக்கிறீர்களா? வேதத்தில் கிறிஸ்துவின் வெளிச்சம் பெறுவதற்கான ஏக்கம் இல்லாமல் போவது மிக ஆபத்தானது. திருச்சபை ஆராதனை. திருச்சபையில் பிரசங்கத்தை கேட்கும்போது உங்கள் மனம் செய்திக்கு வெளியே அலைபாய்கிறதா? பிரசங்கத்தை குறித்து விமர்சிக்கிறீர்களே தவிர அதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் என்று நீங்கள் சிந்திப்பதில்லையா? அப்படியானால் உங்கள் இருதயம் மந்தமாகிவிட்டது என்றே அர்த்தம். இரண்டாவதாக, பாவத்துடன் சமரசம். ஒருவன் ஆவிக்குரிய விதத்தில் சோர்வடையும் போது அவன் பாவத்தை எதிர்கொள்ளும் வைராகியத்தை இழந்து விடுகிறான். ஒரு காலத்தில் உங்களை உருட்டிய சிறிய பாவங்கள், தவறுகள் இப்போது உங்களுக்கு சாதாரணமாக தெரிகிறதா? இது ஒரு பெரிய பாவமில்லை என்று நீங்கள் உங்களையே சமாதானப்படுத்திக் கொள்கிறீர்களா? இந்த அலட்சிய மனப்பான்மைதான் பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாகும். மனமாற்றமின்மை. பாவம் செய்த பிறகு உங்களுக்குள் உடனடியாக குற்ற உணர்வு எழவில்லையா? உடனடியாக மனம் திரும்பி அதை அறிக்கை செய்ய தவறி அந்த பாவம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பழக்கமான ஒன்றாக மாறிவிட்டதா? மந்தமான இருதயம் கடினப்பட்டுவிட்டது என்பதன் அறிகுறி இது. உலகத்துடன் நட்பு. உலகியல் இன்பங்கள் மீது அதிக ஆர்வம் கொள்கிறீர்களா? நேரத்தை வீணடிக்கும் காரியங்கள் உங்களுக்கு ஆவிக்குரிய கடமைகளை விட அதிக இன்பம் தருகிறதா? அப்படியானால் உங்கள் கவனம் கிறிஸ்துவை விட்டு விலகிச் சென்று விட்டது. மூன்றாவதாக, இருதயத்தின் கடினத்தன்மை. உள்மனதில் பரிசுத்த உணர்ச்சிகளை இழந்து ஆவிக்குரிய விஷயங்களுக்கு பதிலளிக்காத நிலை ஏற்படுகிறதா? பரிசுத்த ஆவியானவர் உங்களை எச்சரிக்கும் மெல்லிய சத்தத்தை நீங்கள் கேட்க முடியவில்லையா? உங்கள் மனச்சாட்சி குற்ற உணர்வு இன்றி மரத்து போய்விட்டதா? இதுதான் ஆவிக்குரிய மந்தத்தின் உச்சக்கட்டம். ஆவிக்குரிய வளர்ச்சிக்காகவோ அல்லது பாவத்தை முழுமையாக விட்டுவிடுவதற்காகவோ முக்கியமான புதிய தீர்மானங்கள் எடுக்க நீங்கள் தயங்குகிறீர்களா? உங்கள் நிலை மாற வேண்டாம் என்று உங்கள் மனம் நினைக்கிறதா? உங்கள் சொந்த ஆத்துமாவை தவிர மற்றவர்களின் ரட்சிப்பு மற்றும் ஆவிக்குரிய வாழ்வு குறித்து உங்களுக்கு எந்தவித அக்கறையும் இல்லையா? இது சுயநலம் உங்கள் இருதயத்தை முழுமையாக பிடித்துக் கொண்டதை காட்டுகிறது.
அன்பான விசுவாசிகளே, ஆவிக்குரிய மந்தம் என்பது நாம் விளையாடக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இது நம்முடைய ரட்சிப்பின் நிச்சயத்தை அசைக்கக்கூடியது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை முற்றிலும் ஸ்தம்பிக்க செய்யக்கூடியது. இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்று இன்று உங்கள் வாழ்க்கையில் தென்பட்டால், தயவுசெய்து இப்போதே விழித்தெழுங்கள். கிறிஸ்துவிடம் ஓடி வாருங்கள். பாவத்தை விட்டு மனந்திரும்பி கிறிஸ்துவின் மீதான உங்கள் ஆதி அன்பையும் சத்திய வைராகியத்தையும் திரும்பப் பெறுங்கள். இயேசு கிறிஸ்து இப்பொழுதும் உங்களை மீட்பதற்கு வல்லமையும் கிருபையும் உள்ளவராயிருக்கிறார். ஆமென்.